I am sorry ஐயப்பானா உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா. நாதாடி காரம் பேத்தி இப்ப காலம் மாறி போச்சு, நீ தள்ளி வச்ச தீட்டா நான் முன்னேறுவேன் மாசா.
இயேசுவ நீ விட்டு போகாதே, இந்த வாலிபத்தில் கெட்டு போகாதே. இயேசுவ நீ விட்டு ஓடாதே, இந்த வயசுல நீ பட்டு போகாதே.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் மனித அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் செல்வி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கானா இசைக்கலைஞர் இசைவாணியினுடைய ஒரு பாடல் I am sorry Ayyappa அப்படிங்கிற ஒரு பாட்டு இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறத பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு கிறிஸ்தவரான isaivani இந்துக்களினுடைய பாட்டை, அதுவும் ஐயப்பன் சீசன்ல ஐயப்பன் பாட்டை திட்டமிட்டு அவமதித்து ஒரு பாடலை அரங்கேற்றிருக்காங்க. இதுக்கு பின்புலத்துல ரஞ்சித் இருக்காரு, இதுக்கு பின்புலத்துல திமுக இருக்கு. திட்டமிட்டு இந்துக்களை கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையை isaivani மூலமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களை வந்து நம்ம புறக்கணிக்கணும், இல்லை இவர்களை பழி வாங்கணுன்ற அளவுல மிக ஒரு மோசமான ஒரு அவதூறு கேம்பெயின் அல்லது ஒரு ஹேட் கேம்பெயினை வந்து வலதுசாரிகள் கட்டவிழ்த்திருக்காங்க. குறிப்பாக பல இடங்கள்ல இந்துத்துவ அமைப்பினரால isaivani மீது பல இடங்கள்ல புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. சமூக வலைதளங்கள்ல மிக மோசமான அபியூஸை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பிபிசியினுடைய 100 most influential and inspiring person அப்படிங்கிற அந்த லிஸ்ட்ல வந்த நபர் isaivani. 2020ஆம் ஆண்டு பிபிசி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சிறந்த பெண் ஆளுமைகளை தேர்வு செய்தப்போ அதுல இசைவாணியும் ஒருத்தராக இருந்தாங்க. ஒரு எளிய பின்புலத்துல இருந்து வந்து கானால, அதுவும் அதிகமாக ஆண்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தன்னை நிலைநிறுத்தி ஒரு முக்கியமான இடத்தை பெற்றிருக்கக்கூடிய நபர். அவர் வந்து இந்துக்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றாரு. இதுக்கு பின்னாடி ரஞ்சித் இருக்காரு, திமுக இருக்கு, இவர்களை ஒதுக்கணும், இவர்களை வந்து காலி பண்ணணுன்ற அளவுல வலதுசாரிகள் ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க ஐயப்பன் கோயில் விவகாரம் தொடர்பாக அதிக பரிச்சயம் வந்து உங்களுக்கு இருக்கு, எப்படி பாக்குறீங்க? இந்த கேம்பெயின் பின்னாடி என்ன இருக்கு?
இதுல எப்பயுமே வந்து வலதுசாரிகளுடைய ஒரு திட்டம் தான் இது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தங்களை வந்து
இது வந்து சும்மா ஜென்ரலா ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆயிடுச்சு அதை எடுத்துக்கிட்டாங்க அப்படியா, இல்ல திட்டமிட்டு இந்த வீடியோ?
இல்ல திட்டமிட்டு தான் ஒரு ஒரு கால நேரத்துக்காக காத்துட்டு இருக்காங்க. காத்துக்கிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு இது வருது. ஐயப்பன் கோயிலுக்கு போகிற ஒரு காலகட்டமாக இது இருக்குது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கஸ்தூரி அவங்களுடைய கைது, இதெல்லாமே என்னன்னா இப்ப கஸ்தூரி கைது பண்ணப்பட்டிருக்காங்க. இப்போ அவங்க வந்து ஒரு சார்பு இன மக்களை வந்து மனத்தை புண்படுத்திட்டாங்க அப்படின்ற காரணத்துக்காக தான் நீங்க கைது செய்திருக்கீங்க அப்படின்றதையும், அப்போ நீங்க இது மட்டும் நடக்குது. இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரியான ஆட்கள், அதாவது இந்து மக்களை மனதை புண்படுத்தவர்களை இந்த திமுக அரசு வந்து கைது செய்ய மாட்டேங்குது, நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு ஏனென்றால் தொடர்ந்து வந்து தமிழ்நாடு அதுக்கு வந்து நீண்ட நெடிய வரலாறு இருக்குது. ஒரு சமூக நீதிக்காக போராடி சனாதனத்தை எதிர்த்து பிறப்பால் வேற்று தாழ்வு பார்க்க கூடாதுன்றதை நிலைநிறுத்தின ஒரு இடமாக தமிழ்நாடு இருக்கிறதுனால இவங்க எப்பயுமே இங்க வந்து இதை உடைக்கணும். ஏன்னா இவங்க இந்த வலதுசாரி சித்தாந்தமே எதுல நிக்குன்னா மேல் கீழ் தட்டுலதான் இவங்களுடைய சித்தாந்தமே நிக்குது. நான் உயர்ந்தவன், பிறப்பால் நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நீ வேறு நான் வேறு அப்படின்ற ஒரு வேறுபாடுகளை நிறுத்தி வச்சுட்டே இருக்கா. அதை உடைக்கிற ஒரு இடமாக தமிழ்நாடு இருக்கு. குறிப்பா சமீப சில ஆண்டுகளாக தமிழ்நாடை வந்து சுட்டி காட்டி பல்வேறு மாநிலங்களை பேச தொடங்கி இருக்கிறாங்க. தமிழ்நாடுல வளர்ச்சி எப்படி இருக்குது, இந்த வலதுசாரிகளோட ஆட்சி இருக்கிற இடம் எப்படி இருக்குதுன்றதெல்லாம் பேச ஆரம்பிச்சதுனால இவங்க மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டை வந்து தமிழ்நாட்டில இருந்து இந்த சமூக நீதி அரசியலை நீக்கணும், தமிழ்நாட்டுல வந்து இந்த சனாதனத்தை எதிர்ப்புன்ற குரலை ஒடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் கஸ்தூரி மேல எழுந்த இந்த விஷயத்தை வந்து திசை திருப்புறதுக்காகவும் இந்த நேரத்தை அவங்க வந்து கரெக்டா பயன்படுத்திட்டு இருக்காங்க.
கஸ்தூரி கைது, அதுக்கு வந்து ஒரு பழி வாங்கலாம். எங்க சைட்ல இருந்து ஒருத்தங்க சிறைக்கு போயிட்டாங்க. சோ நான் இப்ப திட்டமிட்டு வேற முற்போக்கு பேசக்கூடிய அல்லது கடவுள் மறுப்பு பேசக்கூடிய இவருடைய சமூக நீதி அரசியலை பேசக்கூடிய சைட்ல இருக்கிற யாரையாவது நாங்க கார்னர் பண்றோன்றதுதான்.
ரெண்டுமே இணைஞ்சு இருக்கு.
ஓகே,
அந்த இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிறாங்க. கஸ்தூரி இல்லாட்டாலும் இப்படியான ஒரு வீடியோ அவங்க வந்து தற்செயலா பார்க்க நேர்ந்தா கூட இதை வந்து ஒரு அரசியல் பொருளா மாத்தி, ஏன்னா ஒரு இழிந்த அரசியலை செய்வதற்கு அவங்க எந்த நேரத்தை எல்லா காலத்துலயும் தயாரா தான் இருக்கிறாங்க.
isaivani பொறுத்த வரைக்கும் ரெண்டு வீடியோ கட் பண்ணி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒன்னு என்னன்னா அவங்க ஐஎம் சாரி ஐயப்பா பாட்டு பாடுறது, இன்னொன்னு ஒரு கிறிஸ்தவ பாடல், அதற்கு ஆதரவாக பாடுற மாதிரியான ஒரு பாட்டு. ரெண்டையும் கட் பண்ணி அதை ஒரு எடிட் பண்ணி அதை தான் ஷேர் பண்றாங்க. பாருங்க, ஐயப்பன் கோயிலுக்கு வந்து உள்ள வரணும் அப்படின்ற பாடல் ஐஎம் சாரி ஐயப்பான இந்து மதத்தை கொச்சப்படுத்துற மாதிரி பாடுறாங்க. இன்னொரு இடத்துல கிறிஸ்தவ மதத்தை வந்து உயர்த்தி பேசுறாங்களே, இதுக்கு பின்னாடி வந்து அந்த கிறிஸ்தவ மிஷினரிகளுடைய வேலை இருக்கு, அவங்களுடைய மதமாற்ற செய்யக்கூடிய சக்திகளுடைய வேலை இருக்கு, மிஷினரி இதுல பின்னாடி இருக்காங்கன்ற இதுதான் வந்து ஒரு நார்மலா பாக்குற எல்லாருமே தோணல, என்னப்பா இவங்க கிறிஸ்டியானிட்டியை வந்து உயர்த்தி பேசுறாங்க, அதுல இருங்கன்னு சொல்லி பேசுறாங்க, இன்னொரு பக்கம் ஐஎம் சார் ஐயப்பான்னு ஒரு நக்கலா பாடுறாங்களேன்ற அதை வந்து மக்களிடையே பரப்புறாங்களே, அதை எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
இல்ல அவங்க வந்து ஐயப்பன் கோயிலுக்கு யாரையும் போக கூடாதுன்னு சொல்லல. அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, ஐயப்பன் கோயிலுக்கு வர விரும்புறவங்க நீ ஆனா பெண்ணான்னு வேறுபாடு பார்க்காத, எல்லாரையும் கோயிலுக்கு விடுன்னு தான் அவங்க கேக்குறாங்க. இதுல வந்து எங்க ஒரு மதத்தை இழிவுபடுத்தினதோ மதத்தை அதுல தப்பான என்ன இருக்குது?
அந்த பாடல் தப்பாலாம் எதுவுமே இல்லை.
நீங்க வந்து பகடி செய்யற ஒரு டோன் இருந்தாலும் அதுல சாரமா இருக்கிற விஷயம் என்னன்னா, நீ என்னை ஒதுக்கி வைக்காத, நீ எப்படி வந்து ஐயப்பனே நீ என்ன எப்படி ஒதுக்கி வைப்ப, நான் உன்னை வந்து கும்பிட வரக்கூடாதா, ஏன் நான் வரக்கூடாது? அதுதானே அந்த பாட்டினுடைய சாரம். பகடிகளாக பல நேரம் வந்து நம்ம வந்து புராணங்களே பாக்குறோம். சிவபெருமானை வந்து சுந்தரர் வந்து காதலுக்கு தூது அனுப்புறாரு, நண்பரா பாக்குறாரு.
அந்த இதெல்லாம் பாக்குறோம், திட்டுறாங்க, சண்டை போடுறாங்க, நீ எப்படி இப்படி பண்ணிக்கிறேன்னு கோச்சுக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் வந்து புராண கதைகள்ல வந்து பாக்குறோம், பாடல்கள்ல நம்ம பாக்குறோம். அதே மாதிரிதான் ஒரு உரிமையாக நான் ஏன் வரக்கூடாது உன் இடத்துக்கு அப்படின்னு கேக்குறதுல கடவுள்ல வந்து நண்பராக தோழனாக பாத்துட்டு கேக்குற ஒரு டோனாதான் அது இருக்கே ஒழிய அதுல இழிவுபடுத்துறதா என்ன இருக்கு? ஐயப்பன் கோயிலுக்கு போகக்கூடாது, ஐயப்பன் சாமி மோசமானது அப்படின்னு ஏதாவது ஒரு வார்த்தைகள்ல இருக்குதான்னா நீங்க வந்து அதை இழிவுபடுத்தினா சொல்லலாம். அப்படி என்ன ஒண்ணும் இல்லைங்களே. அது நான் வரணும், என்னோட உரிமை இருக்கு, உன்னை கும்பிடணுன்ற ஒரு டோன் தானே அந்த பாடல்ல இருக்குது.
உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இருக்கு, வரலான் இருக்கு. அதையும் வந்து இவங்க கிண்டல் பண்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை. அதுல வந்து அவங்க இவங்க சொல்ற மாதிரி ஹர்ட் பண்ற மாதிரியான வார்த்தைகள் இருக்கானா அதுவும் இல்லை. பகடி இருக்கிறது அது ஆப்வியஸா இருக்குதான். அதை வந்து ஒரு சட்டைரிக்கல் டோன்ல அந்த பாடலானது இருக்கு. உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை தாண்டி இதை பத்தி நீங்க பேச பெண்கள் வரக்கூடாது, அதுதான் திரும்ப இதுல இதனுடைய சாராம்சம் வந்து பெண்கள் வரக்கூடாது. நாங்க வந்து எல்லா கோயில்லாம் வந்து நாங்க வந்து பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லலையே, அந்த இடத்துல மட்டும் வரக்கூடாதுன்னு சொல்றோம். அதுக்கு நிறைய ரீசன்ஸ் எல்லாம் சொல்றாங்க. உங்களுக்கும் அந்த ரீசன்லாம் கேட்டிருப்பீங்க, நீங்களும் பல காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கும். இப்ப அதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம? நீங்க வரக்கூடாதுன்றதா அதுல கான்டெக்ட். அதை நீங்க எப்படி சொன்னாலும் சரி, அது உச்ச நீதிமன்றத்தை வந்து சொன்னாலும் சரி, அதை நோக்கி நீங்க கேள்வி கேட்டாலும் சரி, அதற்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதல் பல முனைகள்ல வரும் அப்படின்னா அதை நம்ம எப்படி எதிர்கொள்வது?
அதான் இப்ப வந்து இவங்க மீண்டும் மீண்டும் வந்து இந்த பிறப்பால் வேறுபாடு ஏற்றத்தாழ்வுன்ற நிலைநிறுத்துறதுக்குன்னா அப்ப பாலின வேறுபாடை தான் ரொம்ப அதிகமா அவங்க வந்து கையில எடுப்பாங்க. பெண்கள் வந்து தீட்டு, மாதவிடாய் பருவ காலத்துல இவங்க வந்து தீட்டானவங்க அப்படின்றத, அப்பதான் பெண் வந்து ஒரு சமத்துவ உரிமை கேட்க மாட்டா, ஆணுக்கு கீழே தான் இருப்பா அப்படின்றத ஒவ்வொரு இடத்துலயும் நிலைநாட்ட வந்து விரும்புறாங்க. அதுக்கான ஒரு ஐக்கானா சபரிமலையை அவங்க பாக்குறாங்க. உண்மையிலே பாத்தீங்கன்னா வரலாற்று ரீதியாக சபரிமலைக்கு பெண்கள் போகாமலாம் இல்லை. அது ஒரு பழங்குடியின மக்களுக்கு வந்து சொந்தமான ஒரு கோவிலா இருக்குது. அந்த கோவிலுக்கு அந்த காலகட்டத்துல வந்து பெண்கள் போயிருக்காங்கன்றதெல்லாம் வரலாறு நமக்கு சொல்லுது. வரலாறுனா புனை, இவங்க இந்த வலதுசாரி கும்பல் சொல்ற மாதிரி அது புனை வரலாறு இல்லை, அது ஒரு உண்மையான வரலாறாக இருக்குது. ரொம்ப உதாரணமா நாங்க எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் நாராயணன் அவர் வந்து சொல்றாரு, அவருடைய முதல் சோறு ஊட்டுறதுன்னு ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அது கேரளால கொஞ்சம் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கும், கேரளால கூடுதலான ஒரு பிரபலமான ஒண்ணு. குருவாயூர்ல பாத்தீங்கன்னா முதல் முதல்ல குழந்தைக்கு வந்து ஒரு சோறு ஊட்டுறதை வந்து அந்த கோவில்ல போய் அவங்க செய்வாங்க. அது அது ஒரு முறையாக அவங்களுடைய சடங்கு முறையா அவங்க வச்சிருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து என்னோட முதல் சோறு ஊட்டுறதுனால எங்க அம்மா மடியில ஐயப்பன் கோயில, சபரிமலை ஐயப்பன் கோயில சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு முதல் சோறு ஊட்டு நிகழ்வு நடந்திருந்ததுன்னா அவங்க அம்மா கட்டாயமா 50 வயசு கீழான ஒரு பெண்ணாதான் இருந்திருப்பாங்க. அப்ப அவரு ரொம்ப காலம்லாம் கிடையாது, நான் கே.ஆர். நாராயணன் அவர்களுடைய முதல் சோறு ஊட்டும் நிகழ்வு அவங்க அம்மா மடியில உட்காந்து அவங்க அந்த கோவில்ல சாப்பிட்டாங்க. அப்ப அது வரைக்கும் பெண்கள் அங்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்கிறதான் வரலாறு. அப்படியே பெண்கள் அனுமதிக்கப்படலை அப்படின்னாலும் போகிறதுக்கான உரிமை இருக்கு, அதை வந்து ரைட்டா கிளைம் பண்ற உரிமை எங்களுக்கு இருக்குது. ஆனா இப்படி காலங்காலமா ஒண்ணு இருந்ததுல இடையில இவங்க எப்பயுமே இவங்களோட வேலையே இதுதான், எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் வந்துட்டு இந்த பாகுபாடுகளை வேறுபாடுகளை புகுத்தல ரொம்ப உறுதியா இருப்பாங்க.
அந்த அந்த வேலையை இப்போ மீண்டும் அதை செய்யறாங்க. ஏன்னா ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்திருந்தா கூட இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான ஒரு சமத்துவமான மலையாக சபரிமலை இன்னை வரைக்கும் இல்லை. அந்த தீர்ப்பு வந்தப்போ மனித அமைப்பு வந்து கோவிலுக்கு அதாவது ஆமா, அது கடவுளை ஐயப்பனை தரிசிக்கணும்னு விரும்புற பெண்களை அழைச்சிக்கிட்டு மனித அமைப்பு அதை ஒழுங்கமைச்சு நாங்க போனோம்.
நீங்க போனீங்க.
அதனா அது எங்களுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய கேரள காவல்துறை வந்து சரியான ஒத்துழைப்பு கொடுக்கல. அவங்க வந்து வலதுசாரிகளுக்கு ஆதரவாக இருந்தாங்க.
எப்படி என்ன யாரு அந்த எதிர்ப்புகள்ல இருந்து எந்த சைட்ல இருந்து வந்தது? நீங்க போனப்போ யாரு அந்த எதிர்ப்புகளை? ஏன்னா பெண்களே எதிர்த்தாங்கன்றதெல்லாம் அந்த டைம்ல கேள்விப்பட்டாங்க.
பெண்கள்லாம் வந்து எதிர்க்கலாம் இல்லைங்க. பெண்கள்லாம் இவங்க வந்து ஒரு சில பெண்களை வேணா அவங்க கூட்டிட்டு வந்திருப்பாங்க.
அப்பெல்லாம் இல்லையா?
அந்த பெண்கள்லாம் எதிர்க்கல. அது மாதிரி ஐயப்ப பக்தர்கள்லாம் எதிர்த்தாங்கன்றாங்க. நாங்க வந்து இந்த மாதிரியான ஒரு கார்த்திகை மாதம் தான் போறோம். நாங்க ஒரு 11 பேர் போயிருக்கிறோம். அங்க சபரிமலையில வச்சு எதுவுமே வந்து எங்க மேல வந்து தாக்குதலோ அச்சுறுத்தலோ எதுவுமே நடக்கல. ஒரு சிறு கும்பல் தான், மிக சிறு சொற்பமான ஒரு கும்பல் தான் அங்க நின்று வந்து எங்களை வந்து மேல போக கூடாதுன்னு முழக்கம் போடுறாங்க. நாங்க வந்து எங்களோட வந்த பெண் பக்தர்கள் வந்து அவங்க வந்து ஐயப்ப முழக்கங்கள் போடுறாங்க. காவல்துறை நினைச்சுன்னா அன்னைக்கு கட்டாயமாக கூட்டிட்டு போயிட்டு இருக்க முடியும். அப்படி ஒன்றும் எங்களை யாரும் அங்க வந்து ஐயப்ப பக்தர்கள்லாம் யாருமே எதிர்க்கலாம் இல்லை. சபரிமலையை விட்டுட்டு வெளியே வரும்போது எங்களுடைய வண்டியெல்லாம் தாக்குதலுக்குள்ளாச்சு. சில பேர் வந்து தொடர் வண்டியில வந்தாங்க, அவங்க மேல தாக்குதல் நடந்ததே வழியா சபரிமலை கோயிலுக்குள்ள வச்செல்லாம் எதுவும் வந்து அப்படி வந்து நடக்கல. வெளியே வந்த போற எப்படி இப்ப வந்து இசைவாணிய வந்து ஒரு யாராவது பக்தர்கள் சொல்றாங்க, நாங்க ஐயப்ப பக்தர்கள்ன்றாங்க, இந்து மதத்தை வந்து காக்க வந்த புனிதர்கள் அப்படின்றாங்க. ஒரு மத நம்பிக்கை உள்ளவர்கள், ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் ஒரு பெண்ணை இழி சொற்களால பேசுவாங்களா? அப்படி பேசுறவங்க நீங்க பக்தர்கள்னு ஏத்துக்க முடியுமா? அது ஐயப்பனா இருக்கட்டும், சிவபெருமானா இருக்கட்டும், ராமரா கூட இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், ஒரு கடவுள் நம்பிக்கை அதிகமாக உள்ள நபர் ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி பேசுறாங்க அப்படின்னா பக்தின்றதே அங்க இல்லாம போயிடுது. அப்ப இவர்கள் எல்லாம் பக்தர்களே கிடையாது. இவங்க நோக்கம் வந்து பக்தி கிடையாது, இந்து மதத்தை காப்பாத்தணும் நோக்கம்லாம் கிடையாது. இவங்க நோக்கம் பாகுபாட்டை காப்பாத்தணும், பெண்களை அடிமையா வச்சிருக்கணும், பிறப்பால் ஏற்றத்தாழ்வை அப்படியே வந்து முன்னாடி எப்படி வந்து இந்த மனு தர்மம்பாங்க, அது தர்மமே கிடையாது, அது அதர்மம். அது சொல்ற விஷயங்களை வந்து கட்டி காப்பாத்தணும் அப்படின்றதான் இவங்க நோக்கமா இருக்குது. அந்த நோக்கத்தின் அடிப்படையில தான் இவங்க இந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நோக்கம் கூட வந்து என்னன்னா, அதுதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்து மதத்தை காப்பாத்தணுன்றதோ இல்ல இந்துக்களை காப்பாத்தணுன்றதோ அவங்க எண்ணமே கிடையாது. போனவங்க எல்லாம் இந்து பெண்கள் தானே. இந்து பெண்களையே இவங்க வந்து அவங்களோட பக்தியே இவங்க வந்து அங்கீகரிக்க மாட்டேன்றாங்க, அந்த பெண்களையே உள்ள விட மாட்டேன்றாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு ஜேசுதாஸ் ஒரு கிறிஸ்தவர் வந்து ஐயப்பருடைய பாட்டு பாடும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது, அதை ஏத்துக்கிறாங்க, அதை கொண்டாடுறாங்க. அதே இது இசைவாணியும் நான் திரும்பியும் சொல்றேன், அவங்க பகடியா பாடினா கூட ஐயப்பனை வழிபடணுன்ற உரிமையை தான் அதுல கேட்டாங்களோ இல்ல ஐயப்பனை இழிவுபடுத்தல. அப்போ இவங்களுக்கு அவங்க ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண் என்பது வந்து ஒரு மிக முக்கியமாக காரணமா இருக்குது. அதனாலதான் சொல்றாங்க சிலுவை போட்டுக்கிட்டு இந்த பாட்டு பாடுறாங்கன்னு தான் நம்ம அடுத்த நம்ம கேள்வி வைக்கிறோம். ஜேசுதாஸ் வந்து ஒரு கிறிஸ்தவ மத பின்னணியில வந்தவர், அதை நீங்க இது வரைக்கும் எதிர்த்து எதுவுமே பேசலையே, அதை மட்டும் எப்படி அங்கீகரிக்கிறீங்க? பல ஆயிரம் ஐயப்ப பக்தர்களுடைய பாட்டு கேட்டுட்டே போவாங்க, உங்களுக்கு தெரியும், வேன்லயோ வீட்லயோ அதெல்லாம் ஒலிக்கும் போது ஜேசுதாஸ் குரல் தானே அந்த பாடல்கள்ல ஒலிக்குது. அதெல்லாம் அவங்களை வந்து ஏத்துக்கிறாங்கல்ல, இதையே ஏத்துக்க முடியலன்னா இதுதான் பெண்கள் மீது பெண்கள் சமபாலின உரிமையை கோரிவிடக் கூடாது, அதை நம்ம அனுமதிச்சிட விடக்கூடாது அப்படின்றதும் இந்த நேரத்துல இதை வந்து ஒரு இழிந்த அரசியலாக்கி ஒரு சமூக நீதி பூமியான தமிழ்நாட்டை ஏதோ ஒரு இடத்துல இன்றைக்கு பாஜகவை வலிமையாக இழுத்து கொண்டிருக்கிற இந்தியா கூட்டணியில முக்கிய அங்கம் வகிக்கிற திமுக அரசை வந்து மீண்டும் மீண்டும் வந்து அவங்கள கேள்விக்கு உட்படுத்தணும், அவங்க மேல வந்து சாணி அடிக்கணும் அப்படின்ற வேலையில இதை செஞ்சுட்டு.
ஆன்மீக நம்பிக்கையுடைய கடவுள் பக்தி இருக்கக்கூடிய பெண்கள் வந்தாங்க, அவங்களை எதுக்கு தாக்குதல், அவங்க மீது ஒரு பக்தர்களால் எப்படி தாக்குதல் நடத்த முடியும்? அப்போ ஒரு சிறு குழு கூட்டம் அப்படின்றதெல்லாம் சொன்னீங்க. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க போனது பெண்களே கிடையாது. முதல்ல ஆன்மீக நம்பிக்கையுடைய பெண்கள்லாம் கிடையாது, போனவங்க கடவுள் மறுப்பாளர்கள். கடவுள் மறுப்பாளர்களுக்கு ஐயப்பன் கோயில் என்ன வேலை? நாங்க அதை வந்து பக்தி இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட நாங்க பேசிக்கிறோம், அவங்களுக்கு வேணுமா வேணான்றதை நாங்க சொல்லிக்கிறோம், அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதாவது கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஐயப்பன் கோயில் வர வேணாம்னா அவங்க வேணான்னு ஒத்துக்கிறாங்க. தூண்டி விடுறது வந்து பெரியாரிஸ்டுகள், இடதுசாரிகள், அம்பேத்கரிஸ்டுகள், இவங்க வலுக்கட்டாயமாக கடவுள் நம்பிக்கை அப்படின்ற பேர்ல நான் கூட்டிட்டு போறேன், புரட்சி பண்றேன்ற பேர்ல பொண்ணுங்களை கூட்டிட்டு போய் பிரச்சனை பண்றாங்க அப்படின்றதான் அவங்க வைக்கிற சார்ஜா இருக்கு. கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய பெண்கள் நாங்க ஐயப்பன் கோயிலுக்கு வரோம்னு சொல்லவே இல்லை. இன்ஃபேக்ட் அதுக்குதான் வந்து நீங்க போனப்பவே உங்களை எல்லாத்தையும் எதிர்த்தவங்க எல்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய பெண்கள் தான். பெண்கள் தான் வந்து எதிர்த்தாங்க, பெண்கள் தான் அவங்களை வந்து தாக்குனாங்க, நாங்களாம் எதுவுமே பண்ணலன்றதை அவங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. சோ நீங்க ஏன் தலையிடுறீங்க? முதல்ல கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய பெண்கள் நாங்க சொல்றதை கேட்கறாங்கன்றது அவங்களுடைய வாதமாக இருக்கு.
சபரிமலைக்கு எந்த பெண்கள் வந்தாங்க, நீங்க அதுல இன்னைக்கு வரைக்கும் அதோட வீடியோஸ் இருக்கு, அதனுடைய புகைப்படங்கள் எல்லா இடத்துலயும் இருக்குது இந்த மீடியால. நீங்க அங்க ஒரு பெண் கூட வந்து எதிர்க்கல, அதுக்காக சண்டை போடல. ஒரு சிலர் இங்க வந்து நம்ம மகாலிங்கபுரம் அங்க வந்து ஒரு ஐயப்பன் கோயில்ல அதுக்கு எதிராக சில பெண்களை கூப்பிட்டு வந்து போராட்டம் நடத்துனாங்க.
ஆமா ஆமா,
இப்ப எங்க கூட வந்த பெண்கள் எல்லாம் எல்லா மீடியாவும் அவங்ககிட்ட வந்து கேள்வி கேட்டாங்க, எல்லாருமே பண்ணாங்க. அவங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப தெளிவாக எங்களோட வந்த பெண்கள், இப்ப நாங்க யாருமே அவங்கள அழைச்சிட்டு போன யாருமே, இப்போ எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை எல்லாம் கிடையாது.
கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய பெண்கள் தானா?
எதுக்காக போனோம்னா அவங்கள பாதுகாப்பா, ஏன்னா இவங்க வந்து இந்த கும்பல் வந்து ஒரு சிறு கும்பல், அவங்க மேல தாக்குதல் தெளிச்சுக்கிட்டே இருக்குது, அவங்கள இழிவுபடுத்தி பேசிட்டே இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த தீர்ப்பு வந்த உடனே சில பெண்கள்லாம் வந்து முகநூல்ல வேறு சில இடங்கள்ல வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க, தீர்ப்பு வந்துருச்சு, ஆனா எங்களுக்கு வந்து ஐயப்பனை வந்து தரிசிக்கணும்னு விருப்பம் இருக்கு. நான் வந்து எங்க வீட்டுக்காரர் ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட்டதுக்கு அப்புறம் தான் 20 வருஷம் குழந்தை இல்லாம இருந்தேன். அவர் மாலை போட்டு போனதுக்கு அப்புறம் தான் 5வது வருஷத்துல எனக்கு குழந்தை பிறந்தது. சோ ஐயப்பனே எனக்கு குழந்தையா பிறந்ததா நினைக்கிறேன். அந்த ஐயப்பனுக்கு நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னோட 50 வருஷம் வரைக்கும் நான் உயிரோட இருப்பேனான்னு எனக்கு தெரியாது. அப்ப என்னோட ஆசை வந்து எப்படி ஆகும் அப்படின்னு அவங்க முகநூலெல்லாம் பகிர்ந்திருந்தாங்க. அப்பதான் நாங்க ஒரு ஒரு என்ன பண்ணோம்னா, ஆமா, யாருக்கெல்லாம் சபரிமலைக்கு போய் ஐயப்பனை தரிசிக்க விரும்புகிற பெண்கள் எங்களை வந்து அணுகவும் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு முகநூல்ல போட்டிருந்தோம்.
ஒரு மூமெண்டா அதை பண்ணலாம்.
அதை பார்த்துட்டு அந்த அந்த பக்தியோட இருக்கிற பெண்கள் எங்களை அணுகுனாங்க. அவங்களதான் நாங்க கூட்டிட்டு போனோம்.
எவ்வளவு பேரை கூட்டு போனீங்க?
கிட்டத்தட்ட வந்தது வந்து பாத்தீங்க, அதாவது நாங்க வந்து அவங்களுக்கு அவங்களோட பாதுகாப்பா போனது வந்து 3 பெண்கள் போனோம். மொத்தம் 11 பேர் போயிருந்தோம். மொத்தம் 8 பேருமே வந்து கிட்டத்தட்ட கடவுள் நம்பிக்கையோட இருந்து தமிழகத்தை சேர்ந்த பெண்கள் தான்.
தமிழகத்தை சேர்ந்த பெண்கள் தான் கேரளா? ஓகே.
வேற வெளியில இருந்து கேரளால இருந்து வந்த பெண்கள் நிறைய பேர் பெண்கள் வந்தாங்க. அவங்கள எல்லாமே வந்து கோட்டயம் மற்ற இடங்கள்ல வந்து தடுத்து நிறுத்திச்சு காவல்துறை. எல்லாரும் ஒருங்கிணைந்துதான் கேரளா, நாங்க தமிழ்நாட்டுல இருந்து சபரிமலைக்கு இவ்வளவு பெண்கள் மாலை போட்டு வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே கேரளால இருந்து நிறைய பெண்கள் முன் வந்தாங்க. முன் வந்து அவங்களும் வந்து இருமுடி கட்டி முறைப்படி விரதம் இருந்து சபரிமலை நோக்கி வந்தவங்கள அங்கங்க காவல்துறையை தடுத்து நிறுத்திச்சு. அதனால நாங்க மட்டும்தான் வந்து பம்பை வரைக்கும் போக முடிந்தது. எங்க கூட வந்த 8 பெண்களும் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க தான். ஐயப்பனுக்காக முறையாக விரதம் இருந்து வந்த பெண்கள் தான் அவங்க.
இந்த கஸ்தூரி விவகாரத்தை மடைமாற்றம் செய்ய தான் இந்த வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்கன்றீங்க. அடிக்கடி இந்த மாதிரி ஒரு வீடியோ யாராவது பேசின ஒரு பழைய வீடியோ, தோழர் ஓவியாவினுடைய ஒரு வீடியோ வந்து இப்போ மீண்டும் வைரலாச்சு. அவங்க வந்து தப்பா பேசிட்டாங்க, தேவேந்திர குல வேளாளர் மக்களை வந்து அவங்க இழிவா பேசிட்டாங்கன்னு சொல்லி அந்த மாதிரி இப்போ அடிக்கடி இந்த ட்ரெண்ட் நடந்துட்டே இருக்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம திட்டமிட்டு இந்த சமூகத்துல முற்போக்கு அரசியலை பேசக்கூடிய நபர்கள் தான் குறிவைக்கப்படுறாங்க. அதை நம்ம எப்படி பார்க்கணும்?
ஆமா, இவங்க தொடர்ந்து வந்து அவங்க அவங்க கவனிக்கிறாங்கல்ல.
இயங்கிட்டு இருக்குது.
வட பகுதியில உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், வேறு சில பகுதிகள்ல இருக்கிற சமூக சூழல் எப்படி இருக்கு, தமிழ்நாடு, கேரளா, ஒரு பெரும்பாலுமே நம்ம வந்து தெற்கு பகுதி எடுத்துக்கலாம். குறிப்பா தமிழ்நாடு, கேரளா போன்ற பகுதிகளில் இங்க தொடர்ந்து இவங்களை இது ஒரு பார்ப்பன சனாதானத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் என்பது சித்தர் மரபுல இருந்து இருக்கு. நீங்க வந்து ஆன்மீக மரபாவா இருக்கு. நாராயண குருவை நீங்க எடுத்துக்கலாம், ஐயன்காளியை எடுத்துக்கலாம். எல்லாருமே எப்படின்னா அவங்க எல்லாமே இப்ப நாராயண குரு எல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவரா என்ன? அவங்க என்ன கேக்குறாங்க? வள்ளலார் எடுத்துக்கலாம். நீங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து பிறப்பால் வேறுபாடு பாக்குற, ஏற்றத்தாழ்வு கற்பிக்கிற, அப்படிலாம் இருக்க முடியாது. நீ தான் உயர்ந்தவன்லாம் சொல்ல முடியாது. எல்லா மனிதர்களும் சமம்தான், எல்லா உயிர்களும் சமம்தான். இந்த உயிர் அதாவது அவங்க அப்படித்தானே இருக்கிறாங்க. பசு மாடு உயர்ந்ததா வந்து கருதுறாங்க. மாட்டை மனுஷனை விட மாடு வந்து புனிதமானது. நம்ம மாடை மனுஷனை ஒன்னாதான் பாக்குறோம். அது எந்த மாடா இருந்தாலும் சரிதான், அது பசுவாக இருந்தாலும் சரிதான், எருமையாக இருந்தாலும் சரிதான், பன்றியாக இருந்தாலும் சரிதான். எல்லா உயிர்களும் அதன் அதன் அளவுல முக்கியத்துவம் வாய்ந்ததுதான். அந்த பன்மைத்துவத்தை தான் நம்ம போட்டுறோம். அதெல்லாம் வந்து காலம் காலமாக எதிர்த்த ஒரு பூமியாக வந்து தமிழகம் இருக்குது, கேரளா இருக்குது. அதை இவங்க உடைக்கணும்னு விரும்புறாங்க. இது வந்து சமூகத்துக்குள்ள இருக்கு, வெளியில இல்ல. வெறுமனே வந்து முற்போக்கு அரசியல் பேசுறவங்க மட்டுமே இதை பேசல. மேல இருந்து கீழே வர மிக நீண்ட காலமாக நெடிய வரலாற்று மரபு இருக்கிறதுனால மக்களே வந்து இந்த பார்ப்பனிய சனாதனத்துக்கு எதிராக தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. கடவுள் நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. கடவுள் நம்பிக்கை இல்ல எல்லாருக்கும் போயிடுச்சு தமிழ்நாட்டுல அப்படிலாம் சொல்லல. கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் ஒரு பார்ப்பன எதிர்ப்பு மரபு என்பது இவங்களுடைய ரத்தத்துல ஊர்னதா இருக்கு. ஏன்னா அதுக்கான போராட்ட களம் இங்க நடந்திருக்கு. அதை உடைக்கணும்னு இவங்க வந்து இவங்களுடைய இந்த 100 ஆண்டு கால திட்டம் இருக்கு இல்லையா, அரசு சொல்ற 100 ஆண்டு கால திட்டத்துல நம்முடைய தெற்கு பகுதி, குறிப்பாக தமிழ்நாடு, கேரளாவும் மிக முக்கிய, அவங்க வந்து அது முக்கியமா பாக்குறாங்க. இதை உடைக்கணும் அப்படின்றத முக்கியமா பாக்குறாங்க. ஏன்னா 40க்கு 40 நம்ம வந்து இவங்களுக்கு எதிராக வெற்றி பெற வச்சோம் இல்லைங்களா, அதெல்லாம் அவங்களால வந்து தாங்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கு.
இப்போ கடைசியா அவங்க எங்க வந்து நிக்கிறாங்க அப்படின்னா, இந்துக்கள் வந்து ஓட்டு போடக்கூடாது திமுகக்கு, நீங்க நியாயமான இந்துக்களா இருக்கீங்கன்னா கேள்வி கேளுங்க, ஓட்டு போடாதீங்க திமுகன்னு தான் எல்லாரும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ற ஆர்குமெண்ட் தான் அந்த இடத்துல தான் முடியுது.
ஆமா ஆமா, வெறுப்பு அரசியலை வந்து இங்க விதைக்க முயற்சி பண்றாங்க. அது சில இடங்கள்ல இவங்க வந்து அதுல வெறுப்பு அரசியலை விதைச்சிட்டதா நினைக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து தமிழ் நாட்டுல கேரளால வந்து இன்னும் அந்த இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை இவங்களால முழுதா பரப்ப முடியல. அப்ப இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை பரப்ப முடியாத ஒரு இடத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா திராவிட எதிர்ப்பு அரசியலை இங்க ரொம்ப எளிதா கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ ஒரு கோயில் நுழைவு போராட்டம்லாம் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கிறத பாக்குறோம். ரீசெண்டாக கூட திரௌபதி அம்மன் கோயிலில் நடந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் திருவண்ணாமலை பக்கத்துல ஒரு கோயில 100 ஆண்டுகள் கழித்து அப்பதான் பட்டியல் சமூக மக்கள் உள்ள போறாங்கன்ற செய்திகள்லாம் நம்ம இப்பதான் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப இதுக்கெல்லாம் ரியாக்டே பண்ணாத இந்துத்துவ அமைப்பினர், இந்துக்கள், நாம் எல்லாரும் இந்துக்கள், இஸ்லாமியர்கள் எதிரி, கிறிஸ்தவர்கள் எதிரின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இதற்கெல்லாம் ரியாக்டே பண்ணாம இருக்கிறத எப்படி மக்கள்கிட்ட கடத்துறது? இப்ப ஏன்னா ரெண்டுமே சைமல்டேனியஸா நடந்துட்டு இருக்கு. நம்ம எல்லாருமே இந்துக்கள்னு ஒரு பக்கம், இந்துக்கள்ல பாருங்க எப்படி கொச்சப்படுத்துறாங்க அப்படின்னு பேசுறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதே இந்துக்கள் இருக்கக்கூடிய சாதிகளுக்குள்ள அந்த சாதிகளுக்குள்ள ஒற்றுமை இருக்கா, அவர்கள் வந்து அண்ணன் தம்பியா இருக்காங்களா, கோயிலுக்குள்ள விடுறாங்களான்னா அதுலயே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இப்ப இதுல எல்லாம் கப்பச்சிப்புன்னு ஒதுங்கிட்டு இன்னைக்கு பேசக்கூடிய நபர்கள், இசைவாணிக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் அதெல்லாம் ரியாக்டே பண்ணது கிடையாது. இதை நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ஊடகம் முழுக்க வந்து அவங்க கையில தான் இருக்குது. என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, யாரெல்லாம் கூப்பிடணுன்றத கூட ரொம்ப அதுல வந்து ரொம்ப கராரா வந்து இருக்கிறாங்க. அதை நம்ம எல்லாம் நிறைய இடங்கள்ல பாக்குறோம். ஒரு ஓரளவு ஜனநாயக பூர்வமாக நம்ம சொல்வோம் இல்லையா, பத்திரிகைக்கான ஒரு அவங்களுக்கான ஒரு சுதந்திரம் இருக்கு, அவங்களுக்கான ஒரு செய்தியை செய்தியாக அணுகுவதற்கான ஒரு நடுநிலைத்தன்மையோட இருக்கிறவங்களெல்லாம் இன்னைக்கு வந்து ஊடகத்துல இருந்து காலி பண்ணிருக்காங்க. தொடர்ந்து நீங்க பார்க்கலாம், ஒரு 10 ஆண்டுகளாக இங்க இருக்கக்கூடிய பல்வேறு ஊடகங்கள்ல இருந்து இந்த மாதிரி கொத்து கொத்தா வந்து வெளியே அனுப்பப்படுறவங்களா யாருன்னு பாத்தீங்கன்னா, இப்போ தலித்துகளை கோயிலுக்கு அனுமதிக்காத நிலையை கேள்வி கேட்டு ஒரு வாதம் நடத்துறோம், இல்ல அனுமதிச்ச போது இது எவ்வளவு சரியா இருக்கு அப்படின்னு பேசுறவங்க. இப்போ நீங்க இப்படி சொல்றீங்க இல்லையா, தலித் மக்களுடைய கோயில் நுழைவை பத்தி கவலைப்படாதவங்க இன்னைக்கு வந்து இசைவாணியை மட்டும் கேள்வி கேட்கிறாங்க. இப்படி ஒருத்தர் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஒரு கேள்வி கேட்டாருன்னா நாளைக்கு அவருக்கு வேலை கிடையாது. அப்போ இவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. இப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான் நிறைய மக்களை சென்றடைகிற ஒண்ணா இருக்கு. அது பிரிண்ட் மீடியாவா இருக்கலாம், எல்லாமே வந்து அதுதான் மக்களுக்கு ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்குது. அதுல எல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இரட்டடிப்பு செய்யப்படுது. தலித் மக்கள் கோயில் நுழைவு போராட்டம் வெற்றி அடைஞ்சா அது ஒரு சின்ன செய்தியா ஏதாவது ஓர செய்தியா மட்டும் போகுது.
வெற்றி செய்தியா
இவ்வளவு நாள் ஏன் போகல, அதுக்கு அதை தடுத்தவங்க யாரு அப்படின்ற செய்திகள் எல்லாம் கூட விவாதத்துக்கு வர்றதே இல்லை. அதனாலதான் மக்கள் முன்னாடி திருப்பி திருப்பி இவங்க வெற்றி அடைகிற காரணமாக இருக்கு. ஏன்னா இவங்க வந்து அதிகாரம் மிக்கவர்களாக இருக்கிறாங்க, பணபலம் மிக்கவங்களாக இருக்கிறாங்க. எல்லாத்தையும் தீர்மானிக்கிற இடத்துல வந்து இன்னைக்கு வந்து பாஜக அரசு இருக்கு. இந்த பாஜக அரசினுடைய இந்த மூன்றாம் கட்ட இந்த ஆட்சி என்பது இன்னும் மிக மோசமா வந்து போயிட்டு இருக்கதை நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதால வந்து இந்த மக்களுடைய வறுமையை போக்க முடியல, ஏழ்மையை போக்க முடியல. கோடிக்கணக்கான பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு தருவேன்னாரு. ஆனா வேலை வாய்ப்புகள் இல்லாம இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல வந்து மாட்டி இருக்கிற ஒரு சூழல்ல தான் இவங்க வந்து இந்த பண்பாட்டு அரசியலை வந்து கையில் எடுத்துக்கிட்டு இதன் மூலமாக அவங்க வந்து ஒரு வெறுப்பு அரசியலை புகுத்துறது, இல்ல மடை மாத்துறது, கேள்வி கேட்டுறக்கூடாதுல, ஏன் வேலை வாய்ப்பு இல்லை, வளர்ச்சின்னா என்ன, ஜாப்லெஸ் குரோத் தான் இன்னைக்கு வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. ஒரு கேள்வி கேட்கிறோம், நீ வந்து தமிழ்நாட்டுக்கு பணம் எல்லாம் கொடுக்க வேண்டிய GST எல்லாம் கொடுக்க மாட்டேன்ற, கொடுக்காட்டையும் நாங்க எவ்வளவு தூரம் வந்து வளர்ந்து நிக்கிறோம், ஆனா ஏன் வந்து உத்தரப்பிரதேசம் எப்படி இருக்குது, ஏன் உத்தரப்பிரதேசல மருத்துவமனையில வந்து மின் கசிவு ஏற்பட்டு இத்தனை குழந்தைங்க செத்து போறாங்க, அப்படி செத்து போறத நோக்கி அந்த அரசு ஏன், உத்தரப்பிரதேச அரசு ஏன் வந்து யோகி வந்து ஏன் வந்து கவலைப்பட மாட்டேன்றாரு அப்பெல்லாம் நம்ம கேள்வி எழுப்புறத அவங்களால தாங்க முடியல.
கொடுக்க மாட்டான்.
இப்போ மடை மாத்தணும்னா இந்த மாதிரியான பண்பாட்டு பாலிடிக்ஸ்ன்னு சொல்ற பண்பாட்டு அரசியலை மட்டும் கையில வச்சுக்கிட்டு அதுல இழிந்த அரசியலை கையில எடுத்துக்கிட்டு இவங்க தொடர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
எப்படி ரியாக்ட் பண்ணணும் இதுக்கு? இன்னைக்கு isaivani குறிவைக்கப்படுறாரு, அடுத்து ஒரு ஒரு செயற்பாடுகள் எல்லாரும் தொடர்ச்சியாக குறிவைக்கப்படுறதை பார்த்துட்டு இருக்கோம். இதை நம்ம எப்படி ரியாக்ட் பண்றது? ஏன்னா இது ஒரு வெகு மக்கள்கிட்ட இவர்கள் இந்து மதத்திற்கு எதிரானவர்கள், இவர்கள் வந்து ஒரு ஆன்டி சோசியல் எலமெண்ட்ன்ற அளவுக்கு அதை கொண்டு போய் நரேட் பண்ற வேலையை இவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதை எப்படி
இப்போ எல்லா முற்போக்குவாதிகள், ஜனநாயகவாதிகள், பெண்கள் அமைப்புகள், தலித் அமைப்புகள் எல்லாரும் வந்து ஒருங்கிணைந்து மக்கள்கிட்ட உரையாட ஆரம்பிக்கணும். எது சரி எது தப்பு அப்படின்னு உரையாடனா மக்கள் கேட்பாங்க, அது கொடுத்து கேட்கறாங்க, மக்கள் கேட்காதவங்களாம் இல்லை. அதனாலதான் நமக்கு 40க்கு 40 கிடைச்சது. அப்போ மக்கள்கிட்ட நம்ம போய் சேர்றதுல நமக்கு அதாவது வெகுஜன ஊடகங்கள் நமக்கு வந்து பக்கத்துல நம்மளை விட தூரமாக இருக்கிற ஒரு சூழல்ல நம்ம வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த மாதிரியான யூடியூப் சேனல்ஸா இருக்கட்டும், இல்ல பல்வேறு வகையில இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களை நம்ம பயன்படுத்தினா சமூக வலைதளங்கள் மட்டுமே போதுமானவையாக இருக்காது. எல்லாத்தையுமே சமூக வலைதளங்கள் எல்லாமே மக்கள் பார்ப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஒன்றுபட்டு நின்று அது இன்னைக்கு வந்து இது ஒரு தொடக்க புள்ளியாக கூட நம்ம வந்து இசைவானுடைய அதை வச்சுக்கலாம். எல்லா ஜனநாயகவாதிகளும் முற்போக்கு அமைப்புகள், பெண்கள் அமைப்புகள்லாம் ஒருங்கிணைந்து நின்று இதற்கான குரலை, அழுத்த குரலை வந்து கொடுக்கணும். மக்கள்கிட்ட போய் உரையாட ஆரம்பிக்கணும், பேச ஆரம்பிக்கணும். முன்னாடி வந்து திமுக அரசு தன்னை நிலைநிறுத்தி கொண்டது, திராவிட கருத்தியலை நிலைநிறுத்தி கொண்டது பாத்தீங்கன்னா திண்ணை பேச்சுக்கள் தான். இன்னைக்கு திண்ணையும் காலியா போச்சு, திண்ணை பேச்சுக்களும் வந்து காலியாக போச்சு.
இன்னும் இல்ல.
நம்ம மீண்டும் ஏதோ ஒரு இடத்துல தெருக்கள்ல வந்து மக்களை சந்திக்கிறதா இதுக்கு வந்து தீர்வா இருக்கு.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.